சொல்லலாமா?
இல்ல நீங்க பால்
நான்
இல்லைம்மா, காலைல உங்க தங்கச்சி கேட்குறாங்க.
கசந்தீங்களா, அது பேய் வீடுன்றது
வந்தேன்னா நான் இல்லைன்னு சொல்லலையே.
அம்மா ஒரே நிமிஷம் அம்மா, உங்க தங்கச்சி சொன்னாங்களே
உங்க தங்கச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சதா?
ஆ நான் என்ன சொல்ல கேள, தனியாக இருக்கு அந்த வீடு.
பேய் விடுறது பேய் விடாம அது காதில் கேட்டால் விடுவாங்களா?
அது பங்களா, இது பேய் வீடு.
ஏற்கனவே இந்த வீட்டில் இருக்கும்போது அப்படி தான் பண்ணிட்டு இருந்தான்.
அது கூட நீ வா என் வீட்டு மேல நீ உக்காந்துக்கடா அப்படின்றதுக்கு இவங்களுக்கு என்ன இருக்கு?
நான் என்ன சொன்னேன், வந்ததுக்கு அப்புறம் கூட பார்த்துக்கலாமான்னு சொன்னேன்.
அப்போ உங்கள் வீட்டு எடுத்து அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டேன்.
இல்லைம்மா அவசரத்துக்கு வீடு இல்லை.
நீங்க எல்லாரும் பேசிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் எதுக்கு உட்காந்துருக்கேன்? இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் வேண்டாமா?
இல்லைம்மா, அவங்க கூப்பிட்றாங்க பிள்ளைய, நீ வாடா என் வீட்டு மேலே வந்து உக்காருன்ட்டு. நான் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து வீட்டை பார்த்து பால் காசு நீங்கள் வந்து இருந்துட்டு வந்திருக்கீங்க.
நாற்பதாயிரம் இருபதாயிரம்
ஆ நாற்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. நீங்களாம் வந்து பாலை காசு இருக்கீங்க. இப்போ நீ வாடா, நான் வந்து என் வீட்டு மேலே கொடுத்து நான் மெத்த
யார்
என்ன
மேலே இருடான்னு
கேட்டது?
சொல்றாங்க,
சொன்னா ஆ
என் காலைல உங்க தங்கச்சி
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
அப்போ என்னம்மா அது
தான் சொல்லிட்டு
சும்மா அந்த லூசு,
அர்த்தம்
போனாங்க.
அதை எப்படி விடுவாங்க அம்மா?
சொல்லுங்க,
என்ன
அது
என்ன அர்த்தம்?
சொல்ற?
அவங்க சின்ன அவங்களோட பொண்ணு, அவங்க வீடு தான் அது. அது அவங்க பெரிய பொண்ணு.
இதே மாதிரி உன் மருமகன்கிட்ட சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா?
சும்மா நான் தான் சொல்லிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்க இருக்க வேண்டிய இடத்த இருக்கட்டும்னு தான் சொல்லி சொன்னேன்.
அவங்க அம்மா சித்தி வந்து பேசினா
அது கோவத்தை சொல்கிறது தான்.
இப்ப அதுக்கு கோவத்துல அடுத்த வீட்டு பொண்ணை சொல்லுவாங்களா?
அதுக்காக அவங்க வீடு நம்ம வீடு ஆகிடுமா?
கோவத்தில் எப்படிம்மா பணத்தை அம்மா கிட்ட கொடுறா, எல்லாத்தையும் அம்மா கிட்ட கொடுறான்னு சொல்லுவாங்களாம்மா?
நான் வேணான்ட்டேன். அவனுக்கு பிடிக்குதா, அவன் எங்கே கூப்பிட்டு பார்த்துன்னு போமான்னு தான் நான் சொன்னேன். கேட்டுப்பா, இதுக்கும் எனக்கு சண்டை வந்ததே கிடையாது இவளுக்கு எனக்கும். என் பையனை தான் திட்டுவேன், சொல்லிடுறேன்.
நீங்க ஒரு விஷயம் உங்க தங்கச்சிட்ட சொல்லணும். சின்ன வயசுல உங்க பையனை வளர்த்துருப்பாங்க, பாசமா இருந்திருப்பாங்க. ஆனா அவளுக்கு அவருக்கு பொண்டாட்டி ஆயாச்சு, குழந்தை ஆயாச்சு.